நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலா தர்மம் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை பல்வேறு இடங்களிலும் வலியுறுத்தி கூறுவதை நாங்கள் காணக்கூடியதாகி இருக்கிறது. இஸ்லாத்தின் பார்வையில் அல்லாஹு தஆலாவினுடைய விதியை கூட மாற்றியமைக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் இந்த தர்மத்திற்கே காணப்படுவதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக இலங்கையில் அமைந்திருக்கின்ற கிராம பகுதியொன்றில் இடம்பெற்ற அதிசயமான ஒரு சம்பவத்தை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையின் மேல் மாகாணத்தில் அமைந்திருக்கின்ற கம்பஹா மாவட்டத்தில் உள்ள மீரிகம தேர்தல் தொகுதிக்குட்பட்ட கல்லலிய என்ற கிராமத்தில் அதிகளவிலான முஸ்லிம் மக்கள் வசித்து வருகிறார்கள். பெரும்பான்மை சிங்கள மக்களோடு அவர்கள் ஒற்றுமையாக நீண்ட காலமாக வசித்து வருகிறார்கள். கல்லலிய பகுதியில் அமைந்திருக்கின்ற பிரதான பள்ளிவாசல் அல் மஸ்ஜிதுல் சுபஹானி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பள்ளிவாசலுக்கு ஜும்மா தொழுகைக்காக அன்று அதிகளவிலான மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். ஜும்மா தொழுகையை தொடர்ந்து ஒரு அறிவித்தல் வாசிக்கப்பட்டது. அந்த அறிவித்தலில் இவ்வாறு ஒரு விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. எமது பள்ளிவாசலுக்கு முன்னால் இன்று காலை ஜனாசா சேவைக்கென்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட வாகனம் ஒன்று அதன் திறப்புடன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. பதிவு தபாலில் வாகனத்திற்குரிய ஆவணங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு இதில் ஒரு கடிதமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே இந்த வாகனத்தை பள்ளிவாசலுக்கு வக்ஃப் சொத்தாக தாம் அறிவிப்பதாகவும், அதாவது பொது சொத்தாக பள்ளிவாசலுக்கு தர்மம் செய்வதாகவும், வாகனத்தை பயன்படுத்த வேண்டிய நிபந்தனைகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன என்று அந்த கடிதம் வாசிக்கப்பட்டு அதன் பின்னர் அந்த ஜும்மா தொழுகைக்காக கலந்து கொண்டிருந்த அனைவருக்காகவும் அந்த கடிதம் காண்பிக்கப்பட்டது. இங்கு நாம் ஆராய வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான இந்த வாகனத்தை யார் அன்பளிப்பாக கொடுத்தார்கள், அல்லாஹு தஆலாவுக்காக யார் இந்த வாகனத்தை பள்ளிவாசலுக்காக அர்ப்பணித்து அதனை சகல மக்களும் நன்மை அடையக்கூடிய வகையில் பொதுச்சொத்தாக அறிவித்தார்கள் என்பதுதான் அந்த வாகனம் தொடர்பான முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. சிறிய ஒரு உதவியையும் செய்துவிட்டு அதனை சமூக வலைத்தளங்கள் எங்கும் பதிவிட்டு அதன் மூலம் பிரபலமடைவோருக்கு மத்தியில் இவ்வாறு பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான அம்பியூலன்ஸ் வாகனத்தை பள்ளிவாசலுக்காக அர்ப்பணித்துவிட்டு இதனை நாம் செய்தோம் என்பதை கூட அறிவிக்க வேண்டாம் என்று மர்மமான முறையில் இந்த வாகனத்தை பொது சொத்தாக வக்ஃப் சொத்தாக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது இந்த வாகனத்தை எவருக்கும் சொந்தம் கொண்டாட முடியாது. பள்ளிவாசலுக்கு சொந்தமான இந்த வாகனத்தை அனைத்து மக்களுக்காகவும் பயன்படுத்த முடியும். அதாவது மரணங்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்த மரணங்களை எடுத்துச் செல்வதற்காக இந்த ஜனாசா வாகனத்தை பயன்படுத்த முடியும் என்று அந்த நிபந்தனையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பெயர், புகழ், பாராட்டு என்று நிறைந்து வழிகின்ற இந்த காலத்தில் எம்முடைய மூதாதையர்கள் செய்ததை போன்று இந்த காலத்திலும் ஒருவர் இவ்வாறு செய்திருக்கிறாரா என்பதுதான் இந்த வாகனம் வழங்கப்பட்டதில் இருக்கின்ற முக்கிய அம்சமாகும். அல்லாஹு தஆலா மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த நாளில் ஏழு கூட்டத்தார்களுக்கு அல்லது ஏழு தரப்பினர்களுக்கு நிழலை வழங்குவதாக கூறுகின்றான். இறைவனுக்காக இடக்கரம் அறியாமல் வலக்கரத்தினால் உதவி செய்தவர்கள், அதாவது எவருக்குமே தெரியாமல் தாமும் இறைவனும் மாத்திரமே அறிந்து கொள்ளும் வகையில் தர்மம் செய்பவர்களுக்கே இறைவன் மறுமை நாளில் நிழல் இல்லாத வேளையில் நிழலை வழங்குவான் என்று கூறியிருக்கின்றான். அவ்வாறான மனிதர்களின் ஒருவராகவே நாம் இந்த அம்பியூலன்ஸ் வண்டியை வழங்கியவரை பார்க்க முடிகிறது. இவ்வாறான மனிதர்களைப் போன்று இடக்கரம் அறியாத வலக்கரத்தால் தர்மம் செய்யக்கூடிய மனிதர்களாக இறைவன் எம்மை மாற்றி வைப்பானாக என்பதை நாம் இந்த வேளையில் உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கின்றோம்.